ஏய் பேகன், இன்னைக்கு மேத்ஸ் மேம் வந்து டேபிள்ஸ் மற்றும் இல்லை ஷேப்ஸ்லையும் டெஸ்ட் வைக்கதா சொன்னாங்க. நீ படிச்சிட்டியா என்ன?
நான் ஃபுல்லாட்டே எல்லாத்தையும் படிச்சிட்டேன். இன்னைக்கு டெஸ்ட் வச்சா நான் ஃபுல் மார்க்ஸ் எடுத்து காமிப்பேன்.
நம்ம கிளாஸ் ரூமே இவ்வளோ அழகாக மாட்டிட்டாங்களே. அது மட்டும் இல்லை, நம்மள கபோர்டையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம கபோர்டு வந்து வேற கலர்ல இருந்தது. இப்போ பாருங்க, இப்போ வேற கலர்ல இருக்கு. க்ரீன் அண்ட் பிங்க் கலர்ல இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த கபோர்டு. ஏய் ரீனா, நீ இதை நோட்டீஸ் பண்ணலையா? நம்ம போர்டோட அலைன்மெண்ட் மாறி இருக்கு. போர்டு, நம்ம கிளாஸ் போர்டு முன்னாடி இங்கே தான் இருந்தது, இப்போ இங்கே மாட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஹாலிடேஸில் எல்லா சேஞ்சஸையும் பண்ணிட்டாங்க நம்ம ஸ்கூலு. அடடடடா, எல்லாரும் கிளாஸ் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. மேம் வந்துட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? கிரியேட்டிவ் கார்னர்னு சொல்லிட்டு இன்னொரு புதுசாக ஒரு பீரியட் கொண்டு வர போகிறாங்களாம். ஐ மீன், நமக்கு பிடிச்ச நமக்கு கிரியேட்டிவான விஷயங்களை நம்ம ஆற்றல், நமக்கு இருக்கிற கிரியேட்டிவிட்டியை நம்ம வந்துட்டு எல்லா முன்னாடியும் வெளிப்படுத்துறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு பீரியடை கொண்டு வராங்களாம். ஆமாம் ஆமாம், மேம் அட சொன்னாங்க. இன்னிலேருந்து அந்த பீரியடை நம்ம டைம் டேபிளில் கொண்டு வருவாங்க. ஓ my God, எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. எனக்கு கிராஃப்டடாக ரொம்ப பிடிக்கும். யார் மேம் வர போகிறாங்க, மேம் வர போகிறாங்க. எனக்கு என்ன test? Good morning my dear students. Good morning ma'am. Okay students, okay, நீங்கள் எல்லாருமே உங்கள் ஹாலிடேஸை எப்படி என்ஜாய் பண்ணீங்க? நல்லா என்ஜாய் பண்ணோம் மேம். ஓகே, ஸோ இப்போ நம்ம அட்டண்டன்ஸ் அட்டலாமா? I think நிறைய பேர் எல்லாமே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நான் அட்டண்டன்ஸ் எடுத்துறேன். என்ன? Hemavathi present ma'am. Present ma'am. Hemavathi present ma'am. Samalina present ma'am. Rosa Parks present ma'am. Dazzling present ma'am. Zoya present ma'am. Students, நான் நினச்ச மாதிரியே இன்னைக்கு எல்லாமே ஃபுல் அட்டண்டன்ஸ், ஐ மீன் எல்லாமே வந்துருக்கீங்க நம்ம கிளாஸை. Very good. Okay, இப்போ நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு உங்கள் எல்லாருக்குமே சின்னதாக ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன். ஒரு 20 மார்க் டெஸ்ட் வைக்க போகிறேன். இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, நான் வந்து ஆன்சர் ஷீட்ஸ் எல்லாமே சப்ளை பண்ணிடுறேன். ஓகே ஓகே, நான் சொன்ன மாதிரி எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ண எல்லாரும் எடுத்துக்கோங்க. Come on.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் நான் பேப்பர் கொடுத்துட்டேன். இப்போ நான் கொஷின்ஸ் எல்லாத்தையுமே போர்டில் எழுத போகிறேன். மேம் வந்து கொஷினை போர்டில் எழுதிட்டுருக்காங்க. கடவுளே, மேம் ஈஸியான கொஷினாக கொடுக்கணும், ஈஸியான டேபிள்ஸ் தான் கொடுக்கணும். கடவுளே, எனக்கு 8 டேபிள் மேலே கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஷனெல்லாம் இருக்குது. என்னடா படித்தாலுமே. ஏய், இந்த மேம் டேபிள் ஈஸியாக கொடுக்குறது கடவுளே. ஏய், உனக்கு தெரியுமாப்பா, உனக்கு மேம் டேபிள் ஈஸியாக கொடுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ், அங்கே என்ன சட்டம்? நான் கொஷின் போர்டில் எழுதிட்டு கேள, அங்கே எந்த விதமான நாய்ஸும் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். நான் கொஷின் போர்டு எழுதுறேன், அதை கவனிங்க, அப்புறம் ஆன்சரை எழுதுங்க, அவ்வளோதான். No noise in exam. Okay ma'am. Questions எல்லாமே போர்டில் இருக்குது. மேலே நீங்கள் slip test அப்படின்னு எழுதணும். அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் நீங்கள் 7th and 11th table எழுதணும். செகண்ட் கொஷின் நான் ஷேப்ஸ் கொடுப்பேன்னு சொன்னேன் இல்லையா டெஸ்ட்டு, நீங்கள் ஸ்கொயர் அண்ட் ட்ரையாங்கிள் வரையணும். ஓகேவா? Okay ma'am. Additional sheet வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. நிறைய ஷீட்ஸ் இங்கே இருக்குது, ஆல்ரெடி I told. Okay, மேமுக்கு ஒர்க் இருக்குது. ஓகேவா? என்னோட நாய்ஸும் இல்லாமல் நீங்கள் உங்கள் டெஸ்ட் ஒர்க் பாருங்கள். மேம் ஒர்க் பண்ணுவேன். அடிஷ்னல் ஷீட் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்துட்டு எல்லாமே உங்கள் டெஸ்ட்டு முடிஞ்சோடனே உங்கள் ஆன்சர் ஷீட்ஸை என்கிட்ட கொடுத்துடணும்.
7th table தெரியும், ஆனால் 11th டேபிளில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கே. ஓ my God. Okay, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எழுதுறேன். ஸ்கொயர் தெரியுமே, ட்ரையாங்கிள். ஓ my God, அது எப்படி இருக்கும்? இப்படி ஞாபகம் வருது.
முக்கியமாக சொல்கிறேன், இந்த எக்ஸாமில் நீங்கள் யார்கிட்டயும் பென்சில் பெண்ணை பாரோ பண்ணக்கூடாது. எல்லாமே அவங்க சொந்தமான பொருள் மட்டும்தான் நீங்கள் பிரயோகிக்கணும், எழுதணும். ஓகேவா? அது மட்டும் இல்லை, எக்ஸாமில் பேச்சு இருக்கக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். Okay ma'am.
அப்பாடா, 7 டேபிள் எழுதிட்டேன். இப்போ 11 டேபிள் எழுதிட்டான். நான் 7 டேபிளை முடிக்க போகிறேன், 11 டேபிளை முடிக்க போகிறேன். இப்போ நான் செகண்ட் கொஷின் எடுக்க போகிறேன். ஸ்கொயர் வரையணுமே. Oh my god, oh my god, இல்லையே, நான் இப்போ என்ன பண்ணட்டும்? அப்பாடா, ஸ்கேல் இருக்கு. நான் கூட எத்தனை நாள் நினச்சேன். சரி, வரைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். டேபிள் பாடி வரைக்கும் தானே எனக்கு தெரியும். இப்போ நான் என்ன பண்ணட்டும்? ஓகே, 11 டேபிள் எழுதிட்டு அப்போ 7 டேபிள் யோசிச்சு எழுதலாம்.
நான் ரெண்டு டேபிளுமே ஃபுல் கம்ப்ளீட்டட். ஓகே, இப்போ நான் ஷேப்ஸ் எடுத்து வரைய போகிறேன். ஓ my God, ரெண்டு பேஜுமே ஃபில் ஆயிடுச்சோ. Ma'am, excuse me ma'am, additional sheet ma'am. Additional ஷீட்டா? இதோ தரேம்மா, எடுத்துக்கோ. லாஸ்ட் ஒன் கொஷின் தான் மேம் இருக்கு. ஓ, வெரி குட்மா, முடிச்சுது.
11th table நானும் முடிக்க போகிறேன். 11 nines 99, 11 tens 110. அப்பாடா, முடிச்சாச்சு. Ma'am, excuse me ma'am.
ஓ பேஹன், நீயா? என்னப்பா ரெண்டு டைமே படிச்சிட்டியா நீ? நேற்றுக்கு நான் ஓரல் டெஸ்ட் ஒன்று வச்சேன்ல, அதில் நீ 11 டேபிளில் ரொம்ப டிக்கின. இன்னைக்கு 11 டேபிள் எழுதிட்ட தானே நீ?
மேம், நான் எழுதிட்டேன் மேம், ஃபுல்லாக எழுதிட்டேன்.
Very good. Okay, நீ எழுதுப்பா.
ஓகே, இப்போ ஷேப்ஸ் வரையணும். மட்டும் பென்சில் இருக்குது, அது மட்டும் இல்லை ஸ்கேலும் இருக்குது. அழகாக வரைஞ்சிருவேனே. என்ன ஷேப்ஸு? Square and triangle. ஸ்கொயரும் தெரியும், ட்ரையாங்கிளும் தெரியும்.
டைம் அப். பாருங்க, டைம் ஆயிடுச்சு. ஸோ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இந்த டெஸ்ட்டை நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொன்னேன். ஜஸ்ட் 20 மார்க்ஸ் சொல்லி ஒரு டைம் அப் ஆயிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆன்சர் ஷீட்ஸ் கொடுங்க, நான் பின் பண்ணிடுறேன்.
Okay ma'am.
Okay students, இப்போ எல்லாமே உங்கள் பேப்பரை கொடுங்கப்பா. ஷீமா, கமான், எல்லாமே கொடுங்க. ஓகே பேஹன், அங்கே நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன போர்டே எட்டி பார்க்குற மாதிரி தெரியுது. Come on, exam, I mean slip டெஸ்டே முடிஞ்சிச்சு, இன்னும் போர்டு எட்டி பார்க்குறியா? சிண்ட்ரலா, ரீனா, கமான், எல்லாமே கொடுங்க. Okay ma'am. Students, நீங்கள் எல்லாமே ஃபுல் மார்க் வாங்குவீங்க எனக்கு தோணுது. என்னம்மா, நல்லா தானே எழுதிருக்கீங்க? நல்லா எழுதிருக்கோம் மேம். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய நிறைய பேர் ஃபுல் மார்க்ஸ் வாங்குவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. கமான் மாயா, குடுமா. ஆ எஸ் மேம், எடுத்துக்கோங்க மேம். ஓகே, இப்போ உங்களுக்கு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பீரியட்னு நினைக்கிறேன். ஓகேவா? இன்னைக்கு ஆர்ட் அண்ட் பீரியடில் இது இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நான் கலெக்ஷன் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸ்லிப் டெஸ்ட்க்கான மார்க்ஸையும் உங்களுக்கு நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவேன். ஓகே, அது மட்டும் இல்லை, உங்கள் ஸ்லிப் டெஸ்ட் நோட் வந்து எங்கே இருக்குது? இந்த கபோர்ட்குள்ளே தானே இருக்குது. அதுலேயும் மேத்ஸ்ன்னு போட்டு நான் என்டர் பண்ணிடுவேன். ஓகேவா? Okay students, thank you dears. Thank you ma'am.